இன்றைக்கி 3 நாளாக ஜாதி மல்லி தோட்டத்தில் இருக்கிற பூச்செடி மண்டையெல்லாம் வெட்டி வாரி போட்டுன்னு தான். 3 நாள் எடுத்து போனது ஆகவே இல்லை. இன்றைக்கி தண்ணி விட்டுன்னு பூ மண்டையும் எடுத்து போட்டுன்னு இருக்கிறோம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பூ மண்டையை எடுத்து போட்டுருந்தாங்க. நான் மறுபடியும் எடுத்துன்னு தண்ணி திருப்பி விட்டுன்னு இருந்தேன். பூ மண்டை எடுத்து போட்ட பக்கம் மட்டும் தண்ணி விட்டுன்னு இருந்தேன். இன்றைக்கி எடுத்து போட்டதுக்கு அப்புறமா அடுத்து அந்த பக்கம் தண்ணி விடலாம்னு சொல்லிட்டு பூ மண்டை எடுத்து போட்ட பக்கமெல்லாம் தண்ணி எடுத்து திருப்பி விட்டுன்னு இருந்தேன். காவாய் நேற்று கொஞ்சம் செதுக்கி வச்சிருந்ததுனால தண்ணி ஓடி பாயுது. கொஞ்சம் தண்ணி பாய இடத்துலாம் மறுபடியும் எடுத்து வெட்டி வாங்கி விட்டுன்னு இருந்தேன். தண்ணி நல்லா பாஞ்சிட்டு இருக்குதுங்க. தண்ணி விட்டு இந்த கொல்லிக்கு ஒரு வருஷம் இல்லை 6 மாதம் ஆயிடுச்சு. 6 மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் தண்ணி விடுறோம். மழை பெஞ்சு இன்றைக்கி 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த செடிங்களுக்கு தண்ணி இல்லாமல் எல்லாம் காஞ்சி போச்சு. எல்லாம் வெட்டி போட்டு தண்ணி விட்டு அதுக்கப்புறம் தான் துளுக்கும். எல்லா பக்கமும் பாயிட்டோம். சர்மி, இந்த பழம் பழம் நல்லா இருக்குதாம்மா? பழம் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? நல்லா நல்லா இருக்குதா? ஆ, அப்பா கொஞ்சம் தரியா? தரமாட்டியா? கொடு, நான் தானே கொடுத்தேன்.
உடனே புழுகா.
அப்போ நீங்கள் செய்கிற வேலை தான் நான் செஞ்சு நான் வீடியோ போட்டுருக்கேன்.
அது எப்படி உண்மையாகவே பேசுகிற?
இல்லை, நான் செய்கிற வேலையை மட்டும்தான் நான் செஞ்ச அந்த வேலை அப்படின்னு சொல்லி போடுவேன். டுடே ஒர்க் அப்படின்னு.
அது பாதி கூட செய்யறதில்ல, கிழிக்கிறதில்ல.
அப்படி யார் தான் செய்கிறாங்க? நீங்கள் தான் செய்கிறீங்க.
டெஃபினெட்லி. இன்னும் எத்தனை செடி இது? 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 20 செடி காட்டுக்குது.
நேற்று ஜாதி மல்லி செடி அறுத்ததெல்லாம் நான் அறுத்தேன், நான் எடுத்து போட்ட மண்டை அப்படின்னு சொன்னேன்னா.
இரு, அந்த வாய்ஸை நீ கேளு.
தினமும் நம்ம வீட்டில் வேறு மாட்டு சாணமெல்லாம் எடுத்துன்னு வந்து உட்டை கொட்டி வாரி போகிறத விட யாராவது உட்டை கொட்டி வாரி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து தினமும் ஒரு ஒரு மெக்கிற கொல்லி ஃபுல்லாக கொட்டி வச்சுட்டா நீ தண்ணி விடும்போது தண்ணி ஏறவே மாட்டுது. அந்த சாணி இருக்க தாவலை மட்டும் தண்ணி ஏறல. அதனால எடுத்து வாங்கி விட்டுனே இருந்தேன். அதுக்கப்புறமா தண்ணி பாஞ்சிடுச்சுங்க. தண்ணி திருப்புடா திருப்புடான்னா எங்கே திருப்புறது? தண்ணி பாஞ்சாதான் திருப்ப முடியும். அதான் இருக்கட்டும். அது என்ன தெரியல, தண்ணி இதுக்கு தான் போகுது. நாம் ஒரு பக்கம் தண்ணி விட்டு தண்ணி ஏறல ஏறலன்னு பார்த்துன்னு இருந்தாக்க இந்த பக்கம் பக்கத்து கொல்லையில் எலி வலையில் ஒரு பக்கம் போயிட்டு இருந்து எலி தொல்லை தாங்கவே முடியலைங்க. எந்த கொல்லையிலுமே எலியாக இருக்குது.
ஒரு வழியாக எலி வலையை கண்டுபிடிச்சி அந்த எலி வலையில் போய் மண் கல்லெல்லாம் போட்டு மிதித்து விட்டதுக்கப்புறமா தண்ணி நின்றுச்சு.
ரெண்டு.
அதுக்கப்புறம் பூஞ்செடி தண்ணியே ஏறிச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த பூஞ்செடி தண்ணி விட்டதுக்கப்புறம் இன்றைக்கி தான் அது உயிரே வந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம ஊரில் காயிற வெயிலுக்கு இவ்வளோ நாள் தண்ணி விடாமல் வந்து மண்டை வேறு வெட்டி விட்டது, செடிங்கெல்லாம் உயிர் போன மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ தான் தண்ணி விடவும் உயிரே வருது அதுங்களுக்கெல்லாம்.
சர்மிதா,
ஆ, அஞ்சு பேருங்க.
பாப்பாவோட நம்ம பேசிட்டு இருக்கும்போது தாங்க வேலை செய்கிற கஷ்டமே இல்லாமல் பாப்பா கூட வச்சுன்னு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம்.
அஞ்சு பேர். அஞ்சு பேர்.
5 பேர் வந்து உக்காந்து என்ன வேலை செய்கிறீங்க? சர்மி,
அப்பா கூப்பிட்றா பாரு.
சர்மிதா என்ன வேலை செய்கிறா?
பழம் சாப்பிட்றேன்னு.
பழம் சாப்பிட வேலை ஆகுது. ஆ ஆயிடுச்சா பழமெல்லாம்? சர்மிதா ஒரே ஒரு காவா மட்டும் பாஞ்சுனாக்கா சரியாக போகுது. லாஸ்ட்டு காவா. ஓ இப்போ திருப்பூர் தான் லாஸ்ட். இது பாஞ்சிச்சுன்னா நெல் கவனி தண்ணி வச்சுட்டு போய் அவ்வளோதான். மிளகா செடி கொஞ்சம் கட்டணும் சாயந்தரத்துக்கு. மிளகா செடி கூட கட்டணும். நாலு அன்றைக்கி எது தண்ணி காட்டுது? தீவன பயிர் நாலு அன்றைக்கி ஒன்றும் தண்ணி. ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா வேலை முடிஞ்சிச்சு. 2 மணி நேரம் ஆச்சா? 2.5 மணி நேரம் ஆச்சா? 2.5 மணி நேரம் அந்த கொல்லி தண்ணி பாயுது. மொத்தம் அரை மணி நேரத்தில் பாயாது, 1 மணி நேரம் ஆகும் பாயறதுக்கெல்லாம். இன்றைக்கி 2.5 மணி நேரம் ஆயிருக்கு.